Hi hello people, எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கம். ஆக்சுவலாக ஜனவரி நைன்த்து ஜனநாயகன் பார்த்துட்டு வந்து நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கணும். பட் prabhas அவர்களுடைய ராஜாசாப் பார்த்துட்டு வந்து இப்போ அந்த ரிவ்யூவோட வந்திருக்கிறேன். டீடைல் ரிவ்யூ அதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட இயக்குனர் மாருதி இல்லை மாருதி அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லணும். ஏன்னு கேட்குறீங்களா? எல்லா படமும் ஏதாவது ஒரு ஜானர் அல்லது ரெண்டு ஜானர் மிக்ஸ் ஆகி கூட எடுத்து நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் இதை எந்த ஜானர்லேயுமே நீங்கள் எடுக்க முடியாதுடா, முடிஞ்சால் கண்டுபிடிச்சி பாருங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு ஜானர் எடுத்து வச்சிருக்கிறாப்புல இந்த படத்தில். எஸ், இதை லவ் படம்னு சொல்கிறதா, இல்லை காமெடி படம்னு சொல்கிறதா, இல்லை பேய் படம்னு சொல்கிறதா, அதான் ஹாரர், இல்லை சயின்டிஃபிக் ஃபிக்ஷன் அந்த மாதிரி சொல்கிறதா, இல்லைன்னா அந்த ஃபேண்டசி அந்த மாதிரி சொல்கிறதா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஒரு குழப்பத்துக்குள்ளே நம்மளை விட்டுட்டு இந்த படத்தை எடுத்து விட்ருக்காப்புல. வாழ்த்துக்கள்யா, உண்மையிலேயே இப்போ ஜகஜால கில்லாடி தான். அதுவும் prabhas மாதிரி ஒரு பேன் இந்தியன் ஸ்டாரை வச்சு இப்படி ஒன்று பண்ணுறது இருக்குது பாருங்கள், சாதாரண சம்பவம் இல்லை, சூர சம்பவம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தில் வந்து பிடிச்சது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே ஒரு சில காமெடிஸ், ஒரு சில ஹாரர் எலமெண்ட். ஹாரர் எலமெண்ட்லாம் பெருசாக ஒர்க் அவுட் ஆகுன்னு சொல்ல மாட்டேன் நான். மேக்கப் சும்மா அப்படியே அவ்வளோ கொடூரமாக போட்டுட்டு வந்து நம்மளுக்கு முன்னாடி அதை வந்து நம்ம ஹாரர் எலமெண்ட்டு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. பட் ஒரு சில ரொம்ப சொற்பமான சீன்ஸில் காமெடி ஒர்க் அவுட் ஆகிருக்கு மக்களே. ஆக்சுவலாக பிரபாஸ்க்கு என்ன பிரச்சனை அப்படின்றது எனக்கு தெரில. அந்த படம் முழுக்கே பார்த்தீங்க அப்படின்னா முந்தின நாள் நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டு மறுநாள் காலைல அப்படியே ஒரு ஹேங் ஓவர்லேயே இருப்பாங்க பாருங்கள், அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் ரியாக்ஷன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வந்து அந்த மாதிரியே இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஒரு ஹேங் ஓவர்லேயே ஒரு டைலாக் பேசினா எப்படி இருக்கும், ஹேங் ஓவர்லேயே ஹீரோயினை பார்த்து லுக் விட்டா எப்படி இருக்கும், ஹேங் ஓவர்லேயே அப்படியே வந்து ஏய் தாத்தா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு, அதாவது இது ஆக்டிங்னு சொல்லவா இல்லை தலைவன் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம வந்து prabhas அவர்களை அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக நிறைய படங்களில் பார்த்துருக்குறோம். அப்படிலாம் பார்த்துட்டு இப்போ இப்படி அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அதுக்காகத்தான் நான் அப்படி சொன்னேன். அப்புறமா மூணு ஹீரோயின்ஸ் இருக்கிறாங்க, மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி கிளாமர் பர்பஸ் அப்படி தான் சொல்லணும். மற்றபடி அவங்க பெருசாக கதைக்கு ஏதாவது உதவி பண்ணுறாங்களா கதை மூவ் ஆகிறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிங்கன்னா இல்லை. அப்புறமா நம்ம சமுத்திரக்கனி அண்ணா இருக்காப்புல, சஞ்சய் தத் சார் இருக்காப்புல, எல்லாரும் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இவங்க தான் ஒன்றுமே பண்ணலையே அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து இந்த படம் பார்க்குறப்ப நமக்கு தோணுச்சு மக்களே. ஆக்சுவலாக prabhas அவர்கள் கதை கேட்குறப்பவே வந்து நம்ம டேரக்டர் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸில் வந்து ஒரு முதலை கூட சண்டை போடுறீங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே உங்கள் கூட சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்படியே ஒரு ஜிம்மிக் வேலைலாம் காமிச்சு தான் இதில் வந்து prabhas அவர்கள் நடிக்க வச்சிருப்பாரு அப்படின்றது என்னுடைய பாயிண்ட்டு. உண்மையிலே இந்த படம் பார்க்குறப்ப நம்ம பொறுமையை சோதிக்கிறாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னடா சொல்ல வரீங்க அதையா தெளிவாக சொல்லி தொலைங்க அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து டிரான்ஸுன்றாங்க. அப்புறமா நீயே வந்து உன்னை செல்ஃபாக அப்படியே ஒரு கட்டுப்பாடோடு இரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே prabhas எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லாமல் அவர் இஷ்டத்துக்கு தான் படம் முழுக்க வராரு. அவரை போய் கட்டுப்பாட்டோட இரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறப்ப நமக்கே என்னடா அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டு வருது மக்களே படம் பார்க்குறப்ப. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், ஒரு சில இடங்களில் ஒரு சில காமெடிஸ் ரொம்ப பெரிய அப்படியே எப்படி சொல்கிறது, இந்த out of the box comedy அப்படிலாம் கிடையாது. அப்படி போகிற போக்கில் அப்படி தெளிப்பாங்க, அதை வந்து நம்ம ஆ இது காமெடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிடிச்சி வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு சில காமெடிஸ் ஒர்க் அவுட் ஆகுது. அப்புறமா இன்னொரு முக்கியமான பில்லர், எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம தமன் அவர்கள் வழக்கம் போல் ட்ரம் கிளிய கிளிய பிஜிஎம்லாம் பயங்கரமாக பட்டாசாக போட்டிருக்காப்புல, அதில் டவுட்டே கிடையாது. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜானர் என்ன ஜானர் போகுது அப்படின்றத நமக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜிஎம் அது தனியாக ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்கும். எதுவுமே வந்து ஒரு சிங்க்லேயே இல்லாமல் நான் சிங்க்லேயே போயிட்டுருக்கும் படம் முழுக்க. அப்புறமா இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது கோடி நானூறு கோடியில் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம prabhas அவர்கள் நடிக்கிற படம் எல்லாமே அந்த மாதிரியான பட்ஜெட்டில் தான் நடிச்சிட்டு இருக்காப்புல, அதை விட ஜாஸ்தியாக தான் நடிச்சிட்டு இருக்காப்புல. இந்த படத்துக்கு ஏன் வந்து விஎஃப்எக்ஸ் சிஜிஐ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இவ்வளவு கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்றது வந்து ஆச்சரியமாக இருந்தது. பல இடங்களில் வந்து இந்த கம்மி பட்ஜெட்டில் படம் பண்ணுறாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு கூட ஒர்த்தாக ஒரு விஎஃப்எக்ஸ் சிஜிஐ இல்லை அப்படின்னு நினைக்கிறப்ப, டேய் ப்ரொடியூசர் கொடுத்த பணத்தெல்லாம் எங்கடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டே நமக்கு வரத்தான் செய்யுது மக்களே. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வித்தியாசமாக நான் வந்து ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி அங்கேருந்து ஒரு கதையை பிடிச்சிட்டு வரேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழைய விக்ரமாதித்தன் அந்த இது கூட சொல்ல முடியாது மக்களே, அந்த கதைகள் கூட நல்லாயிருக்கும். ஆமாம், இது கதைனே ஒன்று இல்லை, என்னன்னு சொல்லி இதில் வந்து நம்ம prabhas அவர்களை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க இயக்குனர் அப்படின்றது தான் ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒருவேளை கதையே பிடிக்கல, பட் நிறைய பைசா தராங்க, சம்பளம் தராங்க, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஹேங் ஓவரில் இருந்த மாதிரியே நம்ம prabhas அவர்களும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து நினச்சிக்கலாம். ஆக்சுவலாக ஒரு சீனில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ்க்கு ட்ரை பண்ணுறாப்புல, ஆனால் ஒட்டு மொத்தமாக படம் முழுக்கவே கிரிஞ்சாக இருக்கிறப்ப அந்த சீக்வன்ஸுமே நம்மளுக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் ஓவர் டோசேஜான ஃபீல் ஆகி அதுவுமே கிரிஞ்சாக தான் ஃபீல் ஆச்சு. ஓவராலாக இது என்ன ஜானரு அப்படின்றத ஃபஸ்ட்டு எழுதிட்டு அதுக்கப்புறமா இந்த கதையை வந்து சாரி கதைன்னெலாம் சொல்லக்கூடாது, இந்த படத்தை எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நம்மளாவது சாட்டிஸ்ஃபை ஆகிருப்போம். ஒரு விஷயம் நம்ம சொல்லி ஆகணும், குழந்தைகளுக்கு மேபி இந்த படம் ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா குழந்தைகளுக்கும் இல்லை, இப்போ உள்ள குழந்தைகள்லாம் ஜென்சி குழந்தைகள்லாம் வேறு லெவலு, பயங்கரமாக அந்த ஃபேண்டசி எதை பார்த்தாலும் சிரிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா? அவங்கெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணால். மற்றபடி நமக்கெல்லாம் வந்து டேய் நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு என் கழுத்தில் ரத்தமே வராமல் அரு அருன்னு அறுத்துட்டீங்களடா, அந்த மாதிரியான தாட் மட்டும்தான் நமக்கு வந்து மைண்டில் போயிட்டே இருந்துச்சு மக்களே. இந்த படத்துக்கு நம்ம ரேட்டிங் கண்டி பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணு கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல்ஸோட வீடியோஸை ஒன்று ஒன்று பார்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.